இன்றைக்கி நாம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கின்றது என்பதை பற்றி தான் இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். தமிழுக்கு விஸ்வாசு வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி தே மாதம் பதினாறாம் பதினான்காம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோம் அப்படின்னா, ராசிக்குள்ளே சூரியன், கேது, புதன், இரண்டாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி, பதினோராம் இடத்துல குரு, பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கின்றார்கள். அதே போல் இந்த ஒரு மாத கிரகங்களை பார்த்தோம் அப்படின்னா, செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்குள்ளே மூன்றாம் இடத்துல அமர இருக்கின்றார். செப்டம்பர் பதினான்காம் தேதி சுக்கிரன் ராசிக்குள்ளே அமர இருக்கின்றார். அதே போல் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சொந்த வீட்டில் அமர இருக்கின்றார். இந்த ஒரு செப்டம்பர் பதினேழு சூரியன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அமர இருக்கின்றார். இதுதான் அந்த ஒரு மாத கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது. இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும்? இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது தசாபுக்தியின் அடிப்படையில் அந்த பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்களுடைய ராசிக்குள்ளேயே ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. இது வந்து நல்லதொரு உடல் பலம், ஆரோக்கிய பலம், இது எல்லாத்தையும் கொடுக்கும். அதாவது முடியாத காரியங்களை முடித்து காட்ட முடியும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்களுடைய ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும்போது.
அப்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே இருப்பதனால உங்களுக்கு அரசியல் லாபம், அரசாங்க லாபம் இது எல்லாத்தையுமே கொடுக்கும். அதே போல் மருத்துவத்துறையில் ஒரு வழக்கு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கொடுக்கும் இந்த ஒரு மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும். அதே போல் இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி கேதுவோட நெருக்கமாக இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன வழக்குகள் என்பது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா திடீர் கடன் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில். அதே போல் யாருக்கும் ஜாயின் போடக்கூடாது, புது நபர்களை நம்பக்கூடாது. அதே போல் குலதெய்வ பூஜை செய்வது அப்படிங்கிறது நல்லது இந்த ஒரு மாதம். ஆஞ்சநேயர், விநாயகரை வணங்குவது என்பது நல்லது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதி கேதுவோட நெருக்கமாக இருக்கிறாரு. அப்போது சிம்மம் ராசிக்காரர்கள் பார்த்திங்க அப்படின்னா ராசிக்கு அதிபதி கேதுவோட நெருக்கமாக இருக்கிறதுனால உடம்புல ஏதாவது சுளுக்கு விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் இந்த பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கை காலில் ஏதாச்சும் இந்த பார்த்திங்க அப்படின்னா கட்டுப்படக்கூடிய ஒரு சூழல் இது எல்லாத்தையும் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் சிம்மம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் செப்டம்பர் பதினேழு தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல அமர இருக்கின்றார். இரண்டாம் இடத்துல பார்த்திங்க அப்படின்னா புதனோட சேர்ந்து சஞ்சாரம் செய்வாருங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதொரு பணப்புழக்கம் அப்படிங்கிறத கொடுக்கும். செப்டம்பர் பதினேழில் இருந்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு பண வரவு அப்படிங்கிறத கொடுக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. அப்போது பார்த்திங்க அப்படின்னா சூரியன் ரெண்டாம் இடத்துல இருப்பது பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. அதாவது பேச்சில் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது வேணும். ஆனால் நல்லது ஒரு பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். செப்டம்பர் பதினேழு தேதிக்கு அப்புறமா இரண்டாம் அதிபதியோட உங்களுடைய ராசிக்கு அதிபதி இருக்கிறதுனால இந்த சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாமே நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் செப்டம்பர் பதினேழு தேதிக்கு பிறகு. அதே போல் புதன் பகவான் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு செப்டம்பர் ஒரு பதினைந்தாம் தேதி வரைக்கும் ராசிக்குள்ளே இருக்கிறாரு. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு புதன் பார்த்திங்க அப்படின்னா இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. அப்போது இந்த இரண்டாம் அதிபதி கேதுவோட நெருக்கமாக இருக்கிறாரு. செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் பார்த்திங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது வலிகள் இது எல்லாத்தையும் கொடுக்கும் இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்கள் அப்படிங்கிறத தவிர்த்திடணும் இந்த பத்தாம் தேதிக்குள்ளே.
இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறமா இரண்டாம் அதிபதி புதன் இரண்டாம் இடத்துல ஆட்சி உச்ச மூல திரிகோண பலமாக அமர இருக்கின்றார். இது வந்து நிறைய பேருக்கு ஒரு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பம் அமையக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். ஏன் அப்படின்னா குடும்பாதிபதி குடும்பஸ்தானத்தில் வலுப்பெறுகின்றார். கொடுக்கல் வாங்கல் யோகம் அப்படிங்கிறது தரும். வராத பணம் எல்லாமே வந்து சேரும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறமாக. அப்போது இந்த செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொந்த தொழில் வியாபாரத்தில் ஒரு கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறத தருங்க. அப்போது இந்த செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பண வரவு உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்ல முடியும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செப்டம்பர் ஒரு பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பார். அதே போல் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்வாருங்க. இந்த செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா யோகாதிபதி சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதிங்க. இந்த செவ்வாயை சனி பார்க்குது. அப்போது இந்த சொத்து வகையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா நான்காம் அதிபதி தன் வீட்டுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. யாராச்சும் இடம் வாங்கணும், இல்லை இடத்த விற்கணும், இல்லை வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரைக்கும். செப்டம்பர் பதிமூன்றா மூன்றுக்கு பிறகு செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர வைக்கின்றாருங்க. செவ்வாய் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது மனசில் ஒரு தைரியம் அப்படிங்கிறத கொடுக்கும். புதுசாக ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் தரும். இந்த வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். ஏன் அப்படின்னா சிம்மம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யோகாதிபதியாக இருக்கிறாருங்க. ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி அவர் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறத கொடுக்கும். தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்போது செவ்வாய் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பு தாங்க. அதே போல் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ஏழு கூடைய சனி பகவான் குருவுடைய வீட்டில் இருக்கிறாரு. அந்த குரு வந்துட்டு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா ஏழாம் மா அதிபதியாக அமர்ந்த வீட்டுக்குடையவன் குரு லாபஸ்தானத்தில் இருப்பதனால. அதே போல் நிறைய பேர் வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடிய நல்லதொரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு பதினோராம் இடத்துல இருப்பது உயர் பதவிகளை கொடுக்கும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்குள்ளே உயர் பதவி அப்படிங்கிறது கட்டாயமாக உண்டு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை இருக்கும். அதே போல் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் அப்படிங்கிறது ஏறும்.
ஏன்னா சிம்மம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் தனக்காரகன் குரு சஞ்சாரம் செய்கிறதுனால அதே போல் வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அது லாபத்தில் முறியும், இல்லை ஜனவசியத்தை கொடுக்கும் குரு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால. அப்போது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானால் நல்லதொரு அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்கின்ற தொழிலில், நீங்கள் செய்கின்ற முயற்சிகளில் நல்லதொரு வெற்றி அப்படிங்கிறத கொடுக்கும் லாபஸ்தானத்தில் குரு இருந்தார் அப்படின்னா. ஏன்னா குரு பகவானுக்கு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினோராம் இடம் எல்லாமே வலுவான இடம். ஸோ அப்போது சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவன் லாபஸ்தானத்தில் இருப்பதனால உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. மக்கள் தொடர்புடைய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. ஒரு மருத்துவராக இருப்பது, ஒரு வக்கீலாக இருப்பது, அதே போல் மக்களுக்காக ஒரு தொண்டு செய்யக்கூடிய எந்த ஒரு பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். பதவியில் நல்லதொரு பேர் கிடைக்கும், நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும் குரு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால. அதே போல் சுக்கிரனும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாதம் செப்டம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. சுப செலவுகள் அப்படிங்கிறத செய்ய முடியும். ஏன் அப்படின்னா விரயஸ்தானத்தில் சுபகிரகம் இருப்பது உங்களுக்கு சுப செலவுகளை செய்ய முடியும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ராசிக்குள்ளே வராரு இந்த ஒரு மாதம். எப்போ அப்படின்னா செப்டம்பர் ஒரு பதினான்கு தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ராசிக்குள்ளே வராரு. சுக்கிரன் வந்துட்டு சுக்கிரனும் கேதுவும் வந்துட்டு செப்டம்பர் ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த ஒரு தேதிகளில் ஒரே ஒரு வ நேர்கோட்டில் இருப்பதனால இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த ஒரு தேதிகளில் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். இந்த செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த ஒரு தேதிகளில் ஆபரண விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். வீட்டில் ஏதாவது ஆபரணங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் திருப்பு திருடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உஷாராக பார்த்துக்கணும். அதே போல் உத்தியோக ரீதியாக ரொம்ப விழிப்பாக இருக்கணும். செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த ஒரு தேதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் மேல அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. அதே போல் தேவையில்லாத இந்த உத்தியோகத்தில் ஏதாவது இடமாற்றங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது நெருக்கடியான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த ஒரு தேதிகளில் புது முயற்சிகள் அப்படிங்கிறத தவிர்த்துடலாம். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் ஏதாவது சுப காரியங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த ஒரு தேதிகளில் சுப காரிய தடை அப்படிங்கிறது ஏற்படலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு ராசிக்குள்ளே வருவது என்பது பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. மொத்தத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் மாத கிரகங்கள் எல்லாம் வலுவாக இருக்கிறதுனால இந்த மாதம் எதையுமே வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு மாதம். முக்கியமாக செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறமாக உங்களுடைய ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல அமர்வதனால நிறைய பணப்புழக்கம் அப்படிங்கிறத பார்க்க முடியும் சிம்மம் ராசிக்காரர்கள். அடுத்து சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளில் மட்டும் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தான் இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இது எல்லாத்தையும் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகளை தவிர்த்திடணும். அதே போல் வண்டி வாகனத்தை செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அணியணும். மற்றவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக பேசணும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.